இந்த சாமி பாடிக்கிட்டே இருக்கிறார் பாடிக்கிட்டே இருக்கிற முருகன் வந்து நிற்கிறார் பாலதேவராய சுவாமிகள் இந்த பாடும்போது முருகன் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நின்னார் கிட்ட நிற்கலை கிட்ட நிற்கல எப்பவுமே எந்த மந்திரங்களை பாடினாலும் அந்த மந்திரம் நமக்கு வேலை செய்யணும் சார் வேலை செஞ்சா தான் அதுக்கு பேர் மந்திரம்னு பேர் மந்திரத்தில் குறை இல்லை யாரில் குறை நம்ம மேலே மந்திரத்தில் குறை இல்லை இப்போ நிறைய ட்ரெண்ட் இருக்குது பத்து நாள் படிப்பாங்க வேல்மாரல் பதினோராவது நாள் சார் ஒன்றும் நடக்கலை சாமி மாற்றிடுவோம் அங்கிட்டு வாராகி அங்கிட்டு பிரத்யங்கரா தேவி நேற்று ஸ்கந்தாசிரமம் மறக்காம ஸ்கந்தாசிரமம் போங்க கட்டாயம் போயிருப்பீங்க அங்க சச்சிதானந்த சுவாமியுடைய வார்த்தை எழுதியிருக்கு அதில் எழுதியிருக்கிறார் ஏ மனமே அவர் சொல்லும் ஏ மனமே ஒரு இறைவனை கெட்டியாக பிடித்துக்கொள் ஒரு இறைவனை உறுதியாக பிடித்துக்கொள் அவனை அனுதினமும் பூஜிச்சு பூஜிக்க கற்றுக்கொள் சொல்றார் எப்பொழுது ஒரு இறைவனை நீ பூஜிக்கத் தொடங்குகிறாயோ அப்பொழுதே அத்தனை தெய்வங்களும் உனக்கு ஓடி வந்து உதவி செய்ய காத்திருக்கும் மறவாதேன்னார் போய் படிக்கணும் அந்த இதெல்லாம் இன்னொரு சொல்றார் ஏ மனமே ஆசை கொள்ளாதே ஆசை கொண்டால் அனைத்து துன்பத்திற்கும் நீ தயாராக வேண்டும் மறவாதே எவ்வளவு தங்கமான வார்த்தைகள் இதெல்லாம் போய் படிக்கணும்